TubeTamil வணக்கம். மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற MAGA என்கின்ற அடையாளம் என்ன? ஒன்று, டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்காளர்களுக்கு இப்பொழுது பொருட்களினுடைய விலை உயர்ந்த பொழுது இதுதானா அமெரிக்காவை கிரேட் அமெரிக்கா என்று கூறுவது என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. அதிபர் தேர்தலில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் மற்ற நாடுகளினுடைய இறக்குமதி பொருட்களுக்கான வரியை தான் உயர்த்தப் போவதற்கான காரணம் மற்ற நாடுகள் அமெரிக்காவை ஏமாற்றி வருகின்றன. அந்த ஏமாற்றத்தில் இருந்து அமெரிக்காவை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு அவர்கள் அதிகமான வரியை தர வேண்டும். அப்பொழுதுதான் வர்த்தகத்தில் ஒரு சமநிலை வரும். ஐரோப்பா அமெரிக்காவை அவமானப்படுத்துகின்றது. ஆகவே அந்த அவமானத்தை போக்குவதற்கு அதிக வரியை அவர்கள் தர வேண்டும் என்றெல்லாம் பேசியிருந்தார். இதை கேட்கின்ற பொழுது சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போல டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இதேவேளை டெமோக்ராட் கட்சிக்கு வாக்களித்துக் கொண்டிருந்த ஏழை தொழிலாளர்களும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து விடுவாராக இருந்தால் தங்களுடைய கைகளில் இப்பொழுது வருகின்ற சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் வரும் என்று பகல் கனவு கண்டு அவருக்கு வாக்களித்தார்கள். ஆனால் அவருடைய கொள்கையில் இருக்கின்ற ஓட்டையை காண மறுத்துவிட்டார்கள். ஏனென்றால் வெளிநாடுகளில் இருந்து இறக்கும் பொருட்களுக்கு அமெரிக்காவில் அதிகமான வரியை விதிக்கின்ற பொழுது அந்த வரியையும் சேர்த்தே பொருட்கள் விற்பனை சந்தைக்கு வரும். சந்தைக்கு வருகின்ற பொழுது அதனுடைய விலை உயர்வுக்கான கொடுப்பனவை அமெரிக்க மக்களே கொடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமாகும். இதனால் அதிக விலைக்கு தான் பொருட்களை வாங்கலாமே அல்லாமல் குறைந்த விலைக்கு பொருட்களை வாங்க முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது சொன்னார், என்னுடைய ஆட்சி காலம் வருமாக இருந்தால் வாழ்க்கை செலவு குறையும், அன்றாட பாவனை பொருட்களாகிய மரக்கறிகள் தானியங்களினுடைய விலைகள் எல்லாம் குறையும் என்று கூறினார். இப்பொழுது எல்லாமே உயரப் போகின்றது, உயர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதும் அமெரிக்காவினுடைய பணவீக்கம் 2.9% நோக்கி உயர்வடைந்து கொண்டிருக்கின்றது என்பதும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்காளருக்கு கிடைத்திருக்கின்ற கசப்பான உண்மையாகும். சர்வதேச பொருளியல் நிபுணர்கள் இப்படி வரியை உயர்த்துவதனால் பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம் என்பது ஒரு முட்டாள்தனமான கொள்கை என்றும் அதனால் எந்த நன்மையும் கிடைக்காதென்றும் கூறியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அதிகமான வரியை விதிப்பதன் மூலம் அமெரிக்காவினுடைய கல்லாப்பட்டியை பணத்தினால் நிறைத்து விடலாம், அதுவே அமெரிக்காவிற்கு பாதுகாப்பு என்று தவறாக கருதுகின்றார். இதற்கு முந்தைய பழைய உதாரணங்களை அவர் உலக வரலாற்றில் இருந்து படிப்பதற்கும் மறந்துவிட்டார் என்று கூறுகின்றார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக சீனாவினுடைய டீப்சீக் என்கின்ற AI தொழில்நுட்பம் வந்த பொழுது பங்குச்சந்தையில் அமெரிக்காவினுடைய AI தொழில்நுட்ப நிறுவனங்கள் 600 பில்லியன் ஒரே அடியாக ஒரே இரவில் இழந்து போனதை டொனால்ட் ட்ரம்ப் பார்த்திருக்கின்றார். எனவே பணத்தை சேகரித்து வைப்பதனால் அது பாதுகாப்பானது என்பதற்கான உத்தரவாதம் எதுவும் இல்லை என்பதற்கு பங்கு சந்தையினுடைய இந்த சரிவு காரணமாக அமைந்திருக்கின்றது. உண்மையில் குறுங்காலத்தில் டொனால்ட் ட்ரம்பினால் விலைகளை குறைக்க முடியாது. அமெரிக்க பொருட்களுக்கு கனடா பதிலடி கொடுத்து தன்னுடைய நாட்டிற்குள் வருகின்ற அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரி என்று கூறிவிட்டது. எனவே 155 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்கள் அமெரிக்காவில் இருந்து கனடா நோக்கி செல்லுகின்றன. இந்த பொருட்கள் எல்லாம் 25% வரியை கட்டுகின்ற பொழுது இதை வாங்குவதை விட வேறு ஏதாவது பொருளை வாங்கலாம் என்கின்ற நிலை வருகின்ற பொழுது அமெரிக்க நிறுவனங்களுக்கு அது வயிற்றடியாகத்தான் அமையும். அமெரிக்கா என்பது ஒரு நாடு, உலகம் என்பது 100க்கும் மேற்பட்ட நாடுகளை கொண்டிருக்கின்றது. அந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்க பொருட்களுக்கு அதிகமான வரியை விதித்து மற்ற நாடுகளினுடைய பொருட்களுக்கு குறைந்த வரியை விதிக்கின்ற பொழுது அமெரிக்க பொருட்கள் சந்தையில் தேங்கி கிடக்கும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிக்க தவறிவிட்டார். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்பது நிறை போட்டி பொருளாதாரமாகும். நிறை போட்டி சந்தையில் விலை மாற்றம் செய்வோமாக இருந்தால் வர்த்தகம் பூஜ்ஜியமாகும் என்று அந்த கோட்பாடு கூறுகின்றது. ஏனென்றால் எல்லோரும் போட்டியிடுகின்ற பொழுது விலையை நாங்கள் உயர்த்துவோமாக இருந்தால் குறைந்த விலையில் பொருட்கள் தேவையான அளவு இருக்கின்ற பொழுது நமது பொருட்கள் விற்பனைக்கு வராது. நாம் விலையை குறைப்போமாக இருந்தால் நமது பொருட்களை எல்லோருமே வாங்கி விடுவதனால் விற்பதற்கு மேற்கொண்டு எங்களிடம் பொருட்களும் இருக்காது. எனவே நிறை போட்டி சந்தையில் விலை மாற்றம் செய்தால் வர்த்தகம் பூஜ்ஜியமாகும் என்ற கோட்பாடு டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியாமல் இருக்கின்றது. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகின்ற பொழுது வர்த்தக போரானது வரி போராக மாறி இருக்கின்றது. இது 2.9% பணவீக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது பொருட்களினுடைய விலைகள் வன்முறையாக உயரப்போகின்றன என்று தெரிவித்திருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் கண்களை மூடிக்கொண்டு இதை ஏற்க மறுக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் அயலில் இருக்கும் நாடுகள் சட்டமுரணான குடியேறிகளை தடுக்காமல் தங்களுடைய நாட்டிற்குள் தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் தண்டனை பெற வேண்டும். அதற்கு ஒரே வழி உயர்ந்த வரி. அயல் நாடுகளில் இருந்து போதை வஸ்துக்கள், உதாரணமாக சீனாவில் இருந்து பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து அமெரிக்காவிற்குள் நுழைகின்றது. இதனால் மில்லியன் கணக்கான அமெரிக்கர்கள் வருடாந்தம் இறந்து போகின்றார்கள். ஆகவே அதற்கான ஈடுகட்டுவது போல வரியை உயர்வாக செலுத்த வேண்டும் என்று தன்னுடைய நியாயத்தை கூறுகின்றார். வரியை உயர்த்துவதனால் இவைகளெல்லாம் நின்று விடுமா என்றால் வரிக்கும் இவைகளுக்கும் இடையே எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிப்பதற்கு சில மாதங்கள் ஆகலாம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், இது உங்களுக்கு வலிக்கலாம், சில வேளை வலிக்காமலும் போகலாம், அது பற்றி எனக்கு கவலை இல்லை. எங்களை பொறுத்த வரையில் அமெரிக்காவை முதலிடத்திற்கு கொண்டு வருவதே எங்களுடைய இலக்கு வேலை என்று கூறியிருக்கின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடன் காலத்தில் கடைகளுக்கு சென்று காலை உணவினுடைய விலை என்ன என்பதை அறிந்து அதை செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அதனால் பைடனுடைய ஆட்சியிலே விலைகள் உயர்ந்து விட்டது என்று கூறினார். அதனால் தான் விலையை குறைப்பேன் என்று கூறிய அவர் இப்பொழுது அவருடைய கண் முன்னால் அவருடைய வாக்காளர்கள் கடைகளுக்கு சென்றால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வாக்களித்த பின்னதாக பொருட்களினுடைய விலை உயர்ந்திருப்பதை கண்டு ஆச்சரியப்படுகின்றார்கள். அமெரிக்க வாக்காளர்களுக்கு கண்துடைப்பு வேலை ஒன்றை டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அடுத்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வியடைந்து விடுவாரா என்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் அடுத்த தேர்தலை பற்றி கனவே காணவில்லை. அடுத்த தேர்தலில் வெல்லுவேன் தோற்பேன் என்பதெல்லாம் அவருக்கு தெரியாது. இப்பொழுது அவருக்கு எது வேண்டுமோ அதையே அவர் செய்து கொண்டு செல்வார். மீண்டும் தேர்வு செய்யப்படுவது பற்றி அவருக்கு அக்கறை இல்லை என்றும் கூறுகின்றார்கள். தனக்கு வால் பிடித்த நாடுகளை எல்லாம் தூக்கி வீசிய டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு வாக்களித்தவர்களையா மதிக்கப் போகின்றார்? டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் ஒரு வீடு விற்பனையாளர், ஹோட்டல் உரிமையாளர், கேசினோ சூதாட்டங்களை நடத்துகின்றவர். இப்பொழுது அமெரிக்காவையே ஒரு பலசரக்கு கடையாக அவர் கருதி இருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் கடையில் வியாபாரம் தான் முக்கியமே அல்லாமல் மற்ற எதையும் அவர் பார்க்க போவதில்லை. ஒரு கடைக்காரர் எப்பொழுதும் ஏற்றிய விலையை இறக்குவதில்லை என்பதும் மலிவாக விற்பதை விரும்புவதில்லை என்பதும் இயல்பான விதியாகும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இனி விலைகளை குறைக்க மாட்டார். மேலும் அதிகரிக்க போகின்றது வாழ்க்கை செலவு என்பதுதான் முக்கியமாகும். கையிலே வாங்கினேன் பையிலே போடல்லே, காசு போனிடம் தெரியல்லே என்று KA. தங்கவேலுவினுடைய பாடல் தான் இப்பொழுது அமெரிக்க வாக்காளர்களுக்கு பரிசாக வந்து கொண்டிருக்கின்றது. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, கனடாவிற்கு விதிக்கப்பட்ட வரி 30 தினங்கள் நிறுத்தம். மெக்சிகோவிற்கு விதிக்கப்பட்ட வரியும் அப்படியே நிறுத்தப்படுகின்றது. ஆனால் சீனாவினுடைய வரி தொடர்வதாக ட்ரம்ப் அறிவிக்கின்றார். சீனா 10% பதிலடியாக அமெரிக்காவினுடைய நிலக்கரி, இயற்கை வாயு ஆகியவற்றிற்கு 15% வரி, 10% ஆயில் வரி என்று விதித்திருக்கின்றது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போட்டி தொடர்கின்றது. இன்று காலை மெக்சிகோ அமெரிக்க அதிபர் கேட்டுக்கொண்டதன் படியாக 10,000 படைகளை அமெரிக்கா மெக்சிகோ எல்லை பகுதிக்கு அனுப்பி அகதிகள் நுழைவதை தடுக்கும் முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது. மெக்சிகோவினுடைய அதிபர் கிளவுடியா செயின்பாவும் சரியான வேலையை செய்திருக்கின்றார் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த 10,000 படைகளையும் நிரந்தரமாக நிறுத்தி அகதிகள் வருவதை தடுக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். அதேவேளை கனடாவும் இதே வேலையை செய்து அமெரிக்கா கனடா எல்லை பகுதியில் 2000 படையினரை நிறுத்தி இருக்கின்றது. கனடாவின் ஊடாக அமெரிக்காவிற்குள் நுழைவதை தடுப்பதற்கு அமெரிக்க அதிபரனுடைய வரி விதிப்பானது இந்த ரெண்டு நாடுகளிடையேயும் ஏற்படுத்தி இருக்கின்ற மாற்றம் அமெரிக்க அதிபருக்கு வெற்றியா இல்லையா என்பதை 30 தினங்கள் கழித்தே கூறலாம். ஆனால் சீனாவை பொறுத்த வரையில் அமெரிக்க அதிபருக்கு அடிபணிய விரும்பவில்லை. இதனால் வர்த்தக போரை எதிரான இடத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. வரும் 24 மணி நேரங்களுக்கு உள்ளாக டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் பேச இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரு நாடுகளும் இணங்க மறுக்குமாக இருந்தால் நிலைமை ஏட்டிக்கு போட்டியாக செல்லும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த இடத்தில் சீனா மட்டும் சமரசம் காணுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய பொருட்களை பில்லியன் கணக்கான அமெரிக்கன் டாலர்களுக்கு இறக்குமதி செய்ய வேண்டி வரும். இது இன்று காலை நடைபெற்றிருக்கின்ற முக்கிய சம்பவங்களுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்திகள்.